சார்பா நம்ம வந்து பெண்கள் இல்லத்தை சந்திக்கணும்னு பேசியிருந்தோம்ல, இன்னைக்கு போறதுக்கு டைம் இருக்குல்ல நமக்கு?
ஆமாமாக்கா, கிளம்பலாம் போமா.
ஆமா போலாம் வா. என்னக்கா இந்த தோசைக்கல்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தோசை கல்லுல என்ன பண்ணுவாங்க? தோசை தான் சுடுவாங்க. வேற என்னத்த பண்ண போறேன்?
இந்த தோசைக்கல்ல சுடுறது மூலமா நமக்கு தைராய்டு, பிசிஓடி, கிட்னி ப்ராப்ளம் எல்லாம் வருது. உங்களுக்கு தெரியுமா?
என்னத்தை தான் நல்ல ருசியா எண்ணெய் செலவில்லாத லாபமா ஈஸியா சுட்டு டேஸ்டா தின்னுட்டு இருக்கேன். அதுக்கடையில என்ன இந்த தோசை கல்லுக்கு?
இந்த தோசைகளை பாருங்க, எவ்வளவு கீறல் விழுந்திருக்கு. இந்த மாதிரிப்பட்ட தோசைகளை சாப்பிட்றதுனாலதான் அந்த அக்கா சொன்ன மாதிரி எல்லா ப்ராப்ளம்ஸும் வருது. அது மட்டும் இல்லாக்கா, இந்த மாதிரி தோசைகளை அதிகமா சூடாக்குறதுனால டெஃப்லான்னு ஒரு கெமிக்கல் இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, அந்த கெமிக்கல் நம்ம உணவோட சேர்ந்து நம்ம சாப்பாடே விஷமா மாத்திரும் தெரியுமா?
ஓ சரி சரி, இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் நினைச்சேன் எண்ணெய் செலவில்ல டேஸ்டா இருக்குன்னு சுட்டு சாப்பிட்டுட்டே இருந்தேன். இனி நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சரியா?
சரி அக்கா, நாங்க வரோம்.
என்னடா ஃபேன் வாங்கியிருக்காரு, காத்தே வரமாட்டேங்குது.
சௌமியா, என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா வீட்டுல?
வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபேனு கீழே உட்காந்துருந்து காத்து வாங்கிட்டே இருக்கேன்.
இவ்வளோ பெரிய ஹால்ல இந்த சின்ன ஃபேனை தூக்கி போட்டிருக்க.
வேற என்ன பண்ண முடியும்? எல்லா வீட்லயுமே இதே மாதிரி தானே ஃபேன் போட்டிருக்காங்க.
இல்லையே, கடைக்கு போகும்போது நம்ம ரூம் சைஸ ஃபேன் சைஸ் சொல்லி வாங்கணும். அதாவது 6க்கு 6 ரூம் அப்படின்னா 600 mm அளவுள்ள ஃபேனும், 10க்கு 10 ரூம் அப்படின்னா 900 mm உள்ள ஃபேனும், 12 இதுவா கொஞ்சம் பெருசா 12க்கு 12 ரூம்னா ஒரு 1400 mm ஃபேனு சொல்லி வாங்கினா நல்லா காத்து வரும்.
அப்படியா? இந்த விஷயம் எனக்கு இது வரைக்கும் தெரியாது. சரி, இனிமே நான் கடைக்கு போகும்போது நீங்க சொன்ன மாதிரியே நான் அளவு பார்த்து ஃபேன் வாங்குறேன்.
சரிடா சரி.
விஜிலாக்கா, விஜிலாக்கா,
யாரு கூப்பிடுறாங்க இந்த நேரம்?
ஐயோ என்னக்கா, நாங்க வர்றது பிடிக்கலையா? நாங்க வெளியில போயிடறோம்.
அடிப்பாவி நீங்க போ. அடிப்பாவி நீங்க வேற. ஃப்ரிட்ஜில் மீன் வச்சிருந்தேன், அதை எடுக்க முடியாம கத்தி வச்சு குத்தி எடுத்துட்டு இருந்தேன்.
நீ கத்தி வச்சு ஃப்ரிட்ஜ்ல குத்தும் போது உன்னோட உயிருக்கு ஆபத்து வரும் தெரியுமா இது உனக்கு?
என்னடி என்னடி சொல்றீங்க?
ஆமா, ஃப்ரீசர்ல நிறைய டியூப் இருக்கும் சரியா? நீ இது தெரியாம கத்தி வச்சு குத்தும் போது அது வாயு வெடிச்சு வெடிக்க கூட வாய்ப்பு இருக்குது.
நான் என்னைக்கு இந்த ஃப்ரிட்ஜில் எப்போ இப்படிதான் இருக்கு, அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஃப்ரிட்ஜ்ல எப்பவுமே இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஃப்ரிட்ஜ்ல டீஃப்ரோஸ்டன் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கு. அதிகமா ஐஸ் கட்டி வரும்போது அந்த பட்டனை நீ பிரஸ் பண்ணி விட்டா போதும், எல்லா ஐஸ் கட்டியும் உருகி தன்னாலே போயிடும். குளிர் சமயத்து வெயில் சமயத்து ஏத்தவாறு நீ அந்த பட்டனை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு மூலமா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம நீ தடுக்கலாம்.
ஆ சரி, எனக்கு தெரியாம போச்சு, நீ அப்படியே பண்ணிக்கிறேன்.
சரிடா.
இந்த மோனிஷாவும் ஜெனிலாவும் வாரேன்னு சொன்னாங்க, இதுவரை காணோம், எங்க போனாங்கன்னே தெரியல. வாங்க வாங்க, உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதுவரை எங்க போனீங்க?
இல்ல, ரெண்டு மூணு பேரை பார்த்துட்டு வந்தோம், அதான் கொஞ்சம் டைம் ஆச்சுது.
சரி உட்காருங்க, நான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா ஜூஸ் தரேன்.
சரி சரி. இந்த வெயிலுக்கு ரொம்ப இதமா இருக்குது. ரொம்ப thanks D.
ஆமா, எங்க வீட்ல நாங்க எப்பவுமே இந்த வெயில் டைம் இப்படிதான் ஜூஸ் குடிப்போம். ஏன் நீங்க இப்படி யூஸ் பண்ண மாட்டீங்களா ஜூஸ் எல்லாம்?
எப்பமாவது தான்.
இந்த ஜூஸ் வந்து நம்ம டெய்லி எடுக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு. நம்ம வந்து மாதுளை ஜூஸ் வந்து டெய்லி குடிக்கிறதுனால நம்ம ஹீமோகுளோபின் அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. பெண்கள் வந்து மாதுளை ஜூஸ் வந்து டெய்லி எடுக்கிறதுனால கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்கள் வந்து வராம தடுக்கலாம். நம்ம கேரட் ஜூஸ் வந்து டெய்லி எடுக்கிறதுனால கண் பார்வை வந்து ரொம்ப அதிகமாகும். அதே மாதிரி தர்பூசணி ஜூஸ்ல வந்து நீர் சத்து அதிகம் இருக்கிறதுனால நம்ம இந்த வெயில் டைம் வந்து நிறைய எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம தர்பூசணி ஜூஸ்ல வந்து அதிகம் குடிக்கிறதுனால ரத்த ஓட்டம் வந்து சீரா இருக்கும்.
நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முடிஞ்சது உன்னை வீட்டுக்கு வந்ததுல.
இதே மாதிரிதான் நம்ம பெண்கள் வந்து நம்ம வீட்டிலேயே நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். இதை மாதிரி நிறைய நோய்கள் வராம தடுக்கலாம். நம்ம யூஸ் பண்ற பாத்திரங்கள்ல இருந்து ஜூஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது பெண்கள் ரொம்ப அவசியம்.
உண்மையை.